Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் 41க்கான ஆன்சர் எக்ஸ்பிளனேஷன் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 11th new புக்லேருந்து லாஸ்ட் 4 லெசன்லேருந்து டெஸ்ட் நடந்திருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் Telegramல ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள கற்றளி கோவில்களில் பெரியது மற்றும் உயரமான கோவில் எது? ஆன்சர் தஞ்சை பெரிய கோவில். நெக்ஸ்ட் கொஸ்டின், விசித்திர சித்தன் என அழைக்கப்படுபவர்? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், செங்கற்களை கொண்டு சோழன் செங்கணான் 78 கோவில்களை கட்டியிருப்பதாக கூறியவர்? ஆன்சர் திருநாவுக்கரசர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, காகிதத்தில் ஒரு கோடு என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் ஆத்மநாம். இது சரி. கூற்று 2, லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் சுந்தரனார். இது தவறு. லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் ஆத்மநாம். சரியான விடை ஆப்ஷன் சி. கூற்று 1 சரி, 2 தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய விருப்பத்திற்கு இணங்க குற்றால குறவஞ்சி பாடி அரங்கேற்றப்பட்டது? Answer Madurai Muthu Vijayaranga Chokkalinganar. Next question, Kutrala Kuravanji dash என்றும் அழைக்கப்படுகிறது. ஆன்சர் குறத்திப்பாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருக்குற்றால தலபுராணம் என்ற நூலை எழுதியவர்? ஆன்சர் திரிகூட ராசப்ப கவிராயர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மொழி விளையாட்டின் மூலம் இறைவனின் பெருமை பேசும் செய்யுள் வகை? ஆன்சர் திருச்சாழல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சாழல் என்பது? ஆன்சர் பெண்கள் விளையாடும் ஒரு விளையாட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவாசகத்தில் உள்ள திருப்பதிகங்களின் எண்ணிக்கை? ஆன்சர் 51. நெக்ஸ்ட் கொஸ்டின், இளையராஜா இசையமைத்த முதல் படம்? Answer Annakili. Next question, Golden Globe விருது பெற்ற முதல் இந்தியர்? Answer AR Rahman. Next question, தேவாரத்தில் எத்தனை பண்களில் பாடல்கள் பாடப்பட்டுள்ளன? ஆன்சர் 23 பண்களில் பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடக குழுவை உருவாக்கியவர்? ஆன்சர் சங்கரதாசு சுவாமிகள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. விரியன், சிலம்பு, திருகு முருகு, தண்டை, நாங்குல் புழு, பாடகம், குண்டலப்பூச்சி, காலாளி. சரியான விடை ஆப்ஷன் பி 3142. நெக்ஸ்ட் கொஸ்டின், காற்றில் கலந்த பேரோசை என்ற கட்டுரையை எழுதியவர்? Answer Sundara Ramasamy. Next question, Mylai Seeni வேங்கடசாமிக்கு மதுரை பல்கலைக்கழகம் Tamil பேரவை செம்மல் என்ற பட்டத்தை வழங்கிய ஆண்டு? ஆன்சர் 1980. நெக்ஸ்ட் கொஸ்டின், பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகளை எழுதியவர்? Answer Sundara Ramasamy. Next question, 1937ஆம் ஆண்டு வடமொழியில் உள்ள பில்கணியம் என்னும் நூலை தழுவி பாரதிதாசனால் இயற்றப்பட்ட நூல் எது? ஆன்சர் புரட்சிக்கவி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கடம்பர்களை வென்று தன் வீரர்களுக்கு கவசமாக விளங்கியவன்? Answer Imayavaramban Neduncheralathan. Next question, பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமின் என்று பட்டிமன்றத்தை பற்றி கூறும் நூல்? Answer Manimekalai. Next question, Kongu நாட்டு வரலாறு என்ற நூலை எழுதியவர்? Answer Mylai Seeni Venkatasamy. Next question, சித்தர்களில் கலகக்காரர் என கருதப்படுபவர்? Answer Sivavakkiyar. Next question, Kundalini சக்தியை உச்சியில் ஏற்றி அமுதம் உண்ணும் நிலையை கூறும் சொல்? ஆன்சர் மாங்காய்ப்பால். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரமிள் என்ற புனைப்பெயர் கொண்டவர்? Answer Sivaramalingam. Next question, ஆலாபனை என்ற நூலை எழுதியவர்? Answer Abdul Rahman. Next question, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, புதுமை பித்தனின் இயற்பெயர் ராமலிங்கம். இது தவறு. புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருத்தாச்சலம். கூற்று 2, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் புதுமை பித்தன். இது சரி. சரியான விடை ஆப்ஷன் டி, கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாடகத்துறைக்கு Tamil நூல்கள் இல்லையே என்ற குறையினை தீர்க்க வந்த நூல்? ஆன்சர் மனோன்மணியம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று 1, பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்று அழைக்கப்படுபவர் தாகூர். இது சரி. கூற்று 2, கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுபவர் தாகூர். இதுவும் சரி. சரியான விடை ஆப்ஷன் ஏ, கூற்று 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒவ்வொரு புல்லையும் பெயர் சொல்லி அழைப்பேன் என்ற பெயரில் யாருடைய கவிதைகள் முழுமையாக தொகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இன்குலாப். அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 11th new book and old புக்லேருந்து full test நடந்திருக்கும். டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். இதுக்கான வீடியோ அடுத்து வந்துடும். Thanks for வாட்சிங்.